பா ஓய் பா பா செலவுக்கு கொஞ்சம் காசு வேணும்பா.
சொல்றேன். செலவுக்கப்பா.
ஆமாப்பா, சும்மா அப்படியே கொஞ்சம் வெளியே போகணும்.
இந்தப்பா.
என்னப்பா நூறு ரூபாய் தர?
எப்ப டீ குடிக்கிறதுக்கு நூறு ரூபா பத்தாதாப்பா?
பா டீ குடிக்கிறதுக்கு யாரப்பா போறாங்க? பசங்கெல்லாம் சேர்ந்து நாங்க வெளியே கேரளா பக்கம் சுத்தி பார்க்க போறப்பா. பத்தாயிரம் ரூபாய் வேணும்ப்பா.
என்னப்பா பத்தாயிரம் கேட்குறேன் நான் எங்கப்பா பத்தாயிரம் ரூபாய்க்கு போறேன்?
பா கார்ல போறப்பா, பசங்க எல்லாம் வராங்க, செலவு பண்ணணும், பெட்ரோல் அடிக்கணும், சாப்பாடு செலவு நிறைய இருக்குப்பா. ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேணும்ப்பா.
பா, ஒரு ஏழை
கேரளா போறப்பா சுத்தி பார்க்கறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் வேணும்ப்பா.
ஏன்பா சுத்தி பார்க்கறதுக்கு அங்கதான் போகணுமா? இங்க பக்கத்துல எல்லாம் எங்கேயும் போக கூடாதா?
பா இதெல்லாம் நிறைய தடவை போயிட்டு வந்துட்டப்பா. பசங்க எல்லாம் ஜாலியா போலான்னு சொல்றாங்க. பத்தாயிரம் ரூபாய் எல்லாம் எல்லா ஒவ்வொருத்தரும் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கப்பா. நீ காசு கொடுப்பா பத்தாயிரம் ரூபாய்.
தம்பி, சுத்தி பார்க்கறது எண்ணமே முதல் பெரிய தப்பு. பைபிள் என்ன சொல்லுதுன்னு, பிசாசு தான் சும்மா ஊரை சுத்துவானா. நீ அதை விட்டு போட்டுட்டு இப்ப இங்க போற அங்க போறேங்கிற, நீ பக்கத்துல எங்கேயோ போயிட்டு வாப்பா, ஒரு தப்பும் இல்லை.
பா ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியா போகத்தான் செய்வோம். படிப்பு படிக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு போறோம், சும்மாதான்ப்பா, சும்மா ஜாலியா ஒரு ரவுண்டு தான்ப்பா.
சும்மா எல்லாம் சுத்தக்கூடாது தம்பி. வேதத்துல அதுக்கு இடமே இல்லை. நீ நல்ல பையன், ஊழியக்கார பையன், இப்படி சுத்தி பார்க்கறதுக்கு இங்க போற அங்க போறேன்னு கேட்கறதுலாம் ரொம்ப தப்பு. நமக்கு வர வருமானமே கொஞ்சம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கறதே கொஞ்சம் காசு, அதுலயே நம்ம குடும்பத்தையும் ஊழியத்தை எல்லாத்தையும் பார்த்து உங்களெல்லாம் படிக்க வச்சிருக்கு. இதுல போய் நீ இங்க போற அங்க போறேன்னு சுத்திட்டு இருந்தேன்னா என்னப்பா பண்றது?
பா சும்மா கதையெல்லாம் பேசிட்டு இருக்காதப்பா. காசு தர முடியுமா முடியுமாப்பா?
தர முடியாதுப்பா.
எல்லாம் போறாங்கப்பா, காசு கொடுப்பா தயவு செய்து.
தம்பி, அவ்வளோ பணம் என்னால் கொடுக்க முடியாது, என்கிட்ட இல்லைப்பா. நமக்கு வர பணமெல்லாம் நமக்கு சபைக்கு வர ஏழை விசுவாசிக்க கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி மேசன் வேலை செஞ்சு காங்கிரீட் தூக்கி களை பிடுங்கி அதுல கொண்டு வந்து கொடுக்குற காசை எப்படிப்பா நீ ஊர் சுத்துறதுக்கு நான் எடுத்து கொடுக்க முடியும்? இல்லப்பா.
பா எல்லாரும் ஊழியம் தான்ப்பா பண்றாங்க. எல்லா பாஸ்டர்ல இப்ப கூட வர்ற பசங்க நிறைய பேர் பாஸ்டர்ஸ் பையன் தான்ப்பா, அவங்க எல்லாம் வாங்கிட்டு வராங்கப்பா. நீ தான்ப்பா அப்படி ஏதாவது ஒண்ணு லொட்டு லொட்டு லொசுக்குன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லியே இருக்கிறப்பா.
ஆண்டவர் ஆடம்பரமா வாழ சொல்லவே இல்லைல்லப்பா.
பா சும்மா சுத்துறதெல்லாம் ஒரு ஆடம்பரமாப்பா. என்னப்பா உன்னோட பெரிய அக்கா கூட வர்ற பசங்க நிறைய பேர் பாஸ்டருடைய பசங்க தான்ப்பா. அவங்க அப்பா அவங்க எல்லாம் காசு கொடுத்து அனுப்புறாங்கப்பா, அவங்க எல்லாம் வர்றாங்கப்பா.
தம்பி, மற்றவங்களோட எல்லாம் நான் என்னை கம்பேர் பண்ணிக்க முடியாதுப்பா. எனக்குன்னு ஆண்டவர் ஒரு ஊழிய பாதை வச்சிருக்கிறாரு, அவங்களுக்குன்னு ஒரு ஊழிய பாதை வச்சிருக்காரு. எனக்கு இப்படி எளிமையா வாழ்றதா பிடிக்கும்.
பா சும்மா லூசுத்தனமா பேசாத. இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே தான் வந்து ஒண்ணும் இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நீ ஒருத்தன் தான் ஊர்ல ஒருத்தன் ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறியா? மத்தவங்க எல்லாம் பாரு, இப்ப என் கூட வர அத்தனை பாஸ்டர்ஸ் பசங்களும் புல்லட் வச்சிருக்காங்க, கார் வச்சிருக்காங்க, பாக்கெட் மணின்னு டெய்லி ஐயாயிரம் பத்தாயிரம் வச்சிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு பைக் வாங்கி கொடுத்துருக்கிறியா? ஒரு நல்ல வீடு இருக்குதா? எதுவுமே இல்லை. சும்மா எதை கேட்டாலும் கர்த்தர் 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 கர்த்தர்னு. கர்த்தரே உன்னை வசதி வாய்ப்பா வாழ வேண்டாம்னு சொன்னாரா? சும்மா எப்ப பார்த்தாலும் இதுவே சொல்லி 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 இப்ப காசு தரணும். எல்லாரும் போறாங்க, அவங்க எல்லாரும் பாஸ்டர் பசங்க தானே, அவங்க எல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, இப்ப நீ கொடுக்குறவங்களுக்கு என்ன பிரச்சனை?
தம்பி, என்னால அவ்வளோ அமௌண்ட்லாம் கொடுக்க முடியாதுப்பா. என்னுடைய ஊழியம் இவ்வளோதான். நான் மற்றவங்களை போல ஊழியம் செய்யறதில்ல. எனக்குன்னு ஒரு பாதை ஆண்டவர் வச்சிருக்கிறார், அதில் உண்மையா நான் ஓடிட்டே இருக்கிறேன். நீ நினைக்கிற மாதிரி
பா எனக்கு சும்மா உண்மையா ஓடிட்டு இருக்கிற, நீ உண்மையா ஊழியம் செஞ்சு செஞ்சு இடத்த நீ கிழிச்ச சொல்லு பாக்கலாம். டெய்லி உட்கார்ற, ஜெபம் பண்ற, பைக்ல தூக்கிற, கிராம கிராமமா போற, ஏதாவது ஒரு பக்கம் சண்டை இழுத்துட்டு வந்து நிக்கிற, நாலு பேர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுக்குறாங்க, இல்லையா புடிச்சு திட்டுறாங்க, கடைசி நாங்களும் ஓடியார வேண்டியதா இருக்குது. எல்லா ஊர் பூரா என்னை திட்டுறாங்க, உங்க அப்பா சும்மா வந்து வந்து ஏசு நல்லவர் ஏசு நல்லவர்னு சொல்லி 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 ஊருக்குள்ள பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. உன்னால எனக்கு வெளியே தலை காட்ட முடியலப்பா, அவமானமா இருக்குது. எனக்கு நீ சும்மா ஊழியம் பண்ணி கிழிச்சிட்ட. பாரு, ஊர் உலகத்துல எத்தனை பெரிய பெரிய ஊழியக்காரங்க இருக்காங்க, நீ இவ்வளவு உண்மையா ஊழியம் பண்றிய, உன்னை ஏதாவது ஒரு சபை கூப்பிடுறாங்களா? இல்ல ஒரு கன்வென்ஷன் கூட்டத்தை கூப்பிடுறாங்களா? உள்ளூர்ல இருக்கிற ஒரு பாஸ்டர் கூட நீ அவங்க சர்ச்சுக்கு கூப்பிடுறது இல்ல. எனக்கு நீ ஊழியம் பண்ண, உனக்கு என்ன பேர் இருக்குது, என்ன புகழ் இருக்குது? ஆனா மத்தவங்க எல்லாம் பாரு, நல்லா ஜாலியா இருக்கிறாங்க, ஃப்ரீயா போறாங்க, ஃபேமிலியா என்ஜாய் பண்றாங்க, நிறைய சபைகளுக்கு அவங்களை கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு நல்ல பேர் இருக்குது, நல்ல ஒரு பெருமை இருக்குது, நல்லா வசதி வாய்ப்பா இருக்காங்க, ஆடம்பரமா இருக்காங்க. நாங்க மட்டும்தான் ஒண்ணும் இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். கேட்டா ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு, சும்மா ஜெபத்தை பண்ணி பண்ணி எனத்த பண்ணி கிழிச்ச. எல்லாம் ஊழியம் பண்றதை விட பிச்சை எடுத்துட்டு போலாம், தெரிஞ்சுக்கோங்க.
தம்பி, கர்த்தருடைய ஊழியத்தை பற்றி நீ என்ன நினைக்கிற? இங்க பாரு, இவர்தான் கிரகாம் ஸ்டேன்ஸ். ஆஸ்திரேலியா தேசத்திலிருந்து நம்ம தேசத்துக்கு ஒரிசாக்கு வந்து அங்க தொழுநோய் மக்கள் மத்தியில கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சார். அவருடைய ஊழியத்தை பார்த்து பொறாமப்பட்ட நிறைய பேர் அவரும் அவருடைய பிள்ளைகளையும் ஒரு நாள் ஊழியத்துல அவங்க போயிட்டு இருக்கும்போது ஜீப்பில் வச்சு ரெண்டு மூணு பேரையும் எரிச்சே கொன்னுட்டாங்க. ரத்த சாட்சியா மறிச்சாருப்பா. இங்க பாரு, இவர்தான் charliekirk. இப்ப சமீபமா அமெரிக்கா தேசத்துல சுட்டு கொல்லப்பட்டார், ரத்த சாட்சியா மரிச்சார். என்ன செஞ்சார்? யார் யாரெல்லாம் பாவம் செய்யறவங்களோ அந்த பாவத்தை சுட்டி காட்டினார்ப்பா. ஓரின சேர்க்கை அது பாவம்னு சொன்னார். ஆணுக்கு ஆண் திருமணம், பெண்ணுக்கு பெண் திருமணம், இது தவறு என்பதை சுட்டி காட்டினார். பெரிய புரட்சியை உண்டாக்குனார். அங்க எழுப்புதலுக்கு காரணமா இருந்தார். இத்தனை ரத்த சாட்சிங்க நம்மளை சுத்தி இருக்காங்கப்பா. ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு உண்மையா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்? எனக்கு என்ன ஆடம்பர வாழ்க்கை, இந்த மாதிரி சொகுசான வாழ்க்கை இதெல்லாம் இல்லைன்னு சொல்லி நான் எனக்கே கவலைப்பட்டுக்கிறேன்னா இதெல்லாம் தேவையில்லைப்பா. ஒரே ஒரு வாழ்க்கை கர்த்தருக்காக உண்மையா உழைக்கணும், உண்மையா வாழணும்னு இருக்கேன். ஒரு நாள் ஆண்டவர் வரும்போது என்னை பார்த்து உண்மை உத்தமமான ஊழியக்காரனே, என்னுடைய மகிமைக்குள்ள நீ பிரவேசின்னு அவர் சொல்லணும்னு ஏங்கிட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்ப்பா. இந்த பூமிக்குரிய இந்த சொத்து, சுகம், பேரு, புகழ், இந்த பண ஆசை, இந்த மாடி மாளிகை இதெல்லாம் எனக்கு பெரிய விருப்பமே இல்லைப்பா. உண்மையா கடவுளுக்கு வாழணும், எப்படியாகிலும் என் குடும்பமும் உண்மையா வாழணும், என் சபை மக்களும் உண்மையா இருக்கணும். இந்த தேசத்துல அநேகர் ஆண்டவருக்குள்ள ஆதாயப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நீ சொன்னியே பைத்தியக்காரத்தனம் மாதிரி இருக்க, பிச்சைக்கார மாதிரி இருக்கிறேன்னு, அப்படிதான்ப்பா நானும் அலைஞ்சிட்டு இருக்கேன். எப்படியாகிலும் கர்த்தருக்காக ஜனங்களை ஆதாயப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வாழ்க்கை எனக்கு பெருசு இல்லைப்பா.
மன்னிச்சிருப்பா, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்களுடைய பத்தி தெரியாம நான் பேசிட்டேன். மத்தவங்க எல்லாரும் இப்படி ஆடம்பரமா இருக்காங்களே, காரு பங்களான்னு சொகுசா இருக்காங்களே, நம்ம மட்டும் இப்படி இருக்கிறோமேன்னு சொல்லி நான் மத்தவங்களை பார்த்து ஏமாந்து தப்பா உங்களை பேசிட்டப்பா. தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. இப்ப நீங்க சொல்லும் போதுதான் எனக்கு புரியுது, ஊழியம் கடவுளுக்கு விருப்பமா இருக்கணும், நம்முடைய சொத்து சுகம்லாம் பரலோகத்துல இருக்குது, அங்குதான் நமக்கு வந்து எல்லாமே இருக்குதுன்னு சொல்லி. ஆனா நான் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை மட்டும் நான் பெருசா நினைச்சிட்டப்பா, பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து நான் யோசிக்கவே இல்லப்பா. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. உங்களை தெரியாம உங்களை நான் தப்பா பேசிட்டப்பா.
பரவாயில்ல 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 பரவாயில்ல
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீயும் கர்த்தருக்காக ஊழியம் செய்.
ஆமாப்பா, இனிமே நானும் இந்த ஊர் சுத்துறதெல்லாம் நிறுத்திட்டு உங்களோட நான் உங்களுக்கு ஊழியத்துல துணையா இருக்கலாம் இருக்கிறப்பா. என்ன மாதிரி இந்த உலகத்துல ஜாலியா இருக்கணும், ஊர் சுத்தணும், அதுதான் முக்கியம் நினைச்சிட்டு இருக்கிற அந்த பசங்களுக்கு, வாலிப பசங்களுக்கெல்லாம் ஏசப்பா பத்தி சொல்றப்பா, உங்களுக்கு நான் துணையா இருக்கிறப்பா, துணையா இருக்கிறப்பா, துணையா இருக்கிறப்பா.
சரி, நிச்சயமா வாப்பா, கர்த்தர் ஊழியத்தை செய்வோம்.